Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, சிவன் சுடுகாட்டில் தங்குவது ஏன்? ஒரு சமயம் பார்வதி தேவிக்கு இதே கேள்வி மனசுல ஆழமாக எழுந்தது. இதை நேராகவே சிவபெருமானிடமே சென்று கேட்டும் விட்டாங்க. இந்த பூமியில எவ்வளவோ இடம் இருக்கையில நீங்க சுடுகாட்டில் தங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு. அதற்கு சிவபெருமான் சிரித்து கொண்டே சொன்னாரு, எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு வரக்கூடிய ஒரே இடம் சுடுகாடு தான். தான் உயிருடன் இருக்கும்போது கடவுளிடம் வந்து உண்மையான அன்போடு யாரும் வேண்டுவதே இல்லை. எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு தான் வேண்டிக் கொண்டே இருப்பாங்க. அவர்கள் இறந்த பிறகு அவர்களை நினைத்து உறவினர்கள் சிறிது காலமே வருத்தப்படுவாங்க, கவலைப்படுவாங்க. பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்து சுகங்களை தேடி போக ஆரம்பித்து விடுவாங்க. அப்போதுதான் அந்த ஆன்மா உணரும், வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை நோக்கி ஓடி வீணடித்து விட்டோம், மோட்சத்துக்கான புண்ணிய பலனை சேர்த்து வைக்காமலேயே விட்டு விட்டோம் அப்படின்னு அந்த ஆன்மா கலங்கி கலங்கி தனியாகவே நின்று கொண்டே இருக்கும். ஆனா நான் அந்த ஆன்மாவை தனியாக விடமாட்டேன். மயான பூமியில அந்த ஆன்மாவிற்கு துணையாக நான் நிற்பேன். நீ தனியாக இல்லை அப்படின்னு ஆறுதல் தருவதற்காகவும் அந்த ஆன்மாவிற்கு முக்தி தருவதற்காகவும் தான் நான் ருத்ர பூமியில இருக்கேன். இந்த ஜெகத்துல உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நானே தந்தையாகவும் இருக்கிறேன். எனவே ஒரு தந்தையாக காயமடைந்த வலியால் துடிக்கும் குழந்தைக்கு என்னை அடைய உதவுவது எனது கடமையாகும். அதனால தான் நான் ருத்ர பூமியிலேயே தங்கி இங்கே தவிக்கும் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கேன் அப்படின்னு சிவபெருமான் கூறினார். சிவபெருமானின் ஒவ்வொரு ரூபத்திற்கும் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் பின்பு ஒரு காரணம் ஒன்று எப்பொழுதுமே இருக்கும். அவர் சுடுகாட்டில் வாசம் செய்வதற்கும் சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொள்வதற்கும் ஆழமான காரணங்களும் இருக்கின்றன. அதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டா செல்வத்தின் மீதான பற்று தானாகவே அழிந்து சிவபெருமானின் மீதான பற்று தானாகவே அதிகரித்துவிடும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கையில இன்பம் துன்பம் சுகம் துக்கம் அப்படின்னு போலியான நிறைய விஷயங்களை நாம அனுபவித்து கொண்டே வரோம். செல்வம் தேடுவதற்காக நாம ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய நேரத்தை நாம செலவு செய்து கொண்டே இருக்கோம். உடன் இருப்பவர்களுக்கு அன்பை செலுத்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நாம நிறைய நேரத்துல மறந்து போயிடுறோம். இறப்பு அப்படின்ற ஒரு நேரம் வரும்பொழுது மட்டும்தான் நாம் இழந்தவைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசித்து அதற்காக வருத்தப்பட்டு நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கூட இருப்பவர்களை இருக்கும் பொழுதே சந்தோஷமாக வைத்திருக்கவும் அன்புகள் காட்டவும் நாம பழகி கொள்ள வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.